ஹாய் நண்பர்களே, நான் உங்கள் நந்தினி பேசறேன். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க பிளீஸ் எனக்காக நண்பர்களே. வாங்க வீடியோ உள்ள போகலாம். ஆசை 60 நாள், மோகம் 30 நாட்கள், 90 நாட்கள் வரை புது பொண்ணு மாப்பிள்ளையாக வலம் வரலாம். உலக அழகியே மனைவி என்றாலும் உலகத்தின் ஆணழகனே புருஷன் என்றாலும் பார்க்க பார்க்க காதல் மட்டுமே என்றால் ஒரு நேரத்திற்கு பிறகு தெவட்டத்தான் செய்யும். ஏனெனில் பழக பழக பாலும் புளித்து தயிர் ஆக தான் செய்யும். புளித்து தயிர் ஆனாலும் பொறுத்திருந்தால் தயிர் வெண்ணெய் ஆகி இறுதியாக மணக்கும் நெய் ஆகும். இதுதான் காதலில் வாழ்க்கையை கரைத்து விடாமல் பொத்தி பொத்தி பொறுத்து போய் காதலை விட அன்பு மட்டுமே வலுவானால் நே போல தாம்பத்தியம் மணக்கும். புருஷனுக்கும் பொண்டாட்டிக்கும் சின்ன சின்ன சண்டை வரத்தான் செய்யும். சண்டை வரும். அதை பூதாகரமாக்கி டைவர்ஸ் வரைக்கும் இழுத்துட்டு போய் விடுவதென்னவோ இரு வீட்டில் உள்ள பெற்றோர்களும் உறவினர்களுமே. புருஷன் பொண்டாட்டின்னா சண்டைலாம் வரத்தான் செய்யும். அது உங்க பாடுன்னு கண்டுக்காம போறதுதான் நல்ல பெற்றோருக்கு அழகு. அத விட்டுட்டு ஐயோ என் பொண்ணு எப்பேற்பட்ட குணவதி, அவளுக்கு போய் இப்படில்லாம் ஆகணுமா, போயும் போயும் அவனுக்கு போய் கட்டி வச்சுட்டனேன்னு இவங்க அனத்தும் போது இதெல்லாம் அந்த பெண்ணுக்கு அப்பாடி நம்ம சைட் தப்பில்லன்னு நம்பிட்டாங்க அன்ற மாதிரியான மனநிலை கொடுக்கும். அதே போலதான் பையன் வீட்டிலும் ரெண்டு பேர் வீட்லையும் ரெண்டு பேரையும் உயர்த்தி உயர்த்தி பேசி ஏதோ தனக்கு பொருத்தமில்லாதவங்கள கட்டி வச்சுட்டதாகவும் இத்தனை நாள் சகித்து தியாக வாழ்வு வாழ்ந்ததாகவும் நம்ப வச்சிடுவாங்க. அந்த உயர்ந்த பிம்பத்திற்கும் ஒரு பாவப்பட்ட ஆள் என்ற கழிவிறக்கத்திற்கும் ஆசைப்பட்டு இவங்களும் நம்ப ஆரம்பிச்சிடுவாங்க. டைவர்ஸ் ஆகிடும். ஆனா அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு சொந்த புத்தி வேலை செஞ்சு யோசிக்கும். அதான் நரகம். பொதுவா டைவர்ஸ் என்பதை எல்லாம் ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசி செட்டே ஆகாதுன்னு தெரிஞ்ச அப்புறம் எடுக்க வேண்டிய முடிவு. அதல்லாம மற்றவர்களும் பெற்றவர்களும் முற்றுப்புள்ளி. உங்கள் இணை குறித்து சொல்லும் குறைகளையும் உங்களை குறித்து சொல்லும் நிறைகளையும் மனதில் போட்டு ஒப்பிட்டு பிரியும் முடிவு எடுப்பதெல்லாம் மடத்தனம். நம்ம இணையும் பெர்பெக்ட் கிடையாது, நாமளும் பெர்பெக்ட் கிடையாதுன்ற புரிதல் முதல்ல வேண்டும். அதற்கு அப்புறம்தான் ஒரு பிரச்சினைய அணுகணும். இந்த டைவர்ஸ் எண்ணங்களை கடந்துதான் எல்லாருமே இப்போது குடும்பம் நடத்தி கொண்டு இருக்கின்றார்கள். இன்று அவர்கள் ஆதர்ச தம்பதிகள். இந்த நிலையை அடைவதற்கு அவர்கள் இருவரில் யாரோ ஒருவர்தான் காரணம். அட்ஜஸ்ட்மெண்ட். அப்படி என்னத்துக்கு அட்ஜஸ்ட் செஞ்சு குடும்பம் நடத்தணும்னு திமிராக கேள்வி வருதா?
கல்யாணம் என்பதே அட்ஜஸ்ட்மெண்ட்களால் ஆனதுதான். அப்படி அட்ஜஸ்ட்மெண்ட் செய்ய வக்கில்லன்னா என்னத்துக்கு கல்யாணம் முடிச்ச என்ற பதில் கிடைக்கும். உங்களால் யாரையும் அட்ஜஸ்ட் செஞ்சு போக முடியாது. சுயகௌரவம் அதிகமா இருக்கு அப்படில்லாம் நினைச்சிங்கன்னா வெரி சாரி, அட்ஜஸ்ட் செய்யாம வெறும் சுயத்தை வச்சிக்கிட்டு இங்கு யாராலும் வாழவே முடியாது. ஏதாவது ஒரு வகையில் யாருக்காவது வளைந்து கொடுத்துதான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றீர்கள். அதே வளைவை கல்யாணத்துக்கும் செய்ய முடியும் என்றால் மட்டுமே கல்யாணம் என்ற அமைப்பிற்குள் செல்லுங்கள். இல்லையா தனியா கெத்தா வாழ்ந்து பாருங்கள், அந்த வாழ்க்கை நரகம் என்பது போக. இந்த தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பிலிஸ் கெஞ்சி கேட்டுக்கிறேன் நண்பர்களே.